மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். நாலாவது யூனிட்ல ஆறாவது கணக்கை பார்க்க போகிறோம். இந்த ஆறாவது கணக்கு கூட்டு சராசரி லாப முறையில் நற்பெயரை கணக்கிடும் முறை. கடந்த நான்கு ஆண்டுகள் சராசரி லாபத்தில் மூன்று ஆண்டுகள் கொள்முதல் என்ற அடிப்படையில் கூட்டு சராசரி லாபத்தினை பயன்படுத்தி நற்பெயரின் மதிப்பினை கணக்கிடவும். ஏற்கனவே போட்ட கணக்குக்கும் இந்த கணக்குக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, ஏற்கனவே நம்ம சராசரி லாபம் அப்படின்னு தான் கண்டுபிடிப்போம். இந்த கணக்கில் கூட்டு சராசரி லாபம் அப்படின்றத கண்டுபிடிக்க போறோம். கணக்கு என்ன கொடுத்துருக்கு பாருங்க. ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பத்தாயிரம் லாபம், நிறைகளினுடைய மதிப்பு ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு லாபம் பன்னெண்டாயிரம், நிறைகள் இரண்டு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு லாபம் பதினாறாயிரம், நிறைகள் மூணு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு லாபம் பதினெட்டாயிரம், நிறைகள் நான்கு. இப்போ இந்த கூட்டு சராசரி லாபத்தினை பயன்படுத்தி நற்பெயரின் மதிப்பை கணக்கிடவும் அப்படின்னா இந்த வகையில நற்பெயர் கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஃபார்முலாவை நம்ம முதல்ல பார்க்கணும். இந்த மாடல் கணக்குல நற்பெயருக்கு உண்டான ஃபார்முலா நற்பெயர் சமம் கூட்டு சராசரி லாபம் பெருக்கல் கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை. இந்த கூட்டு சராசரி லாபம் அப்படின்றதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னா, கூட்டு சராசரி லாபம் சமம் கூட்டு லாபங்களின் மொத்தம் வகுத்தல் நிறைகளின் மொத்தம் அப்படின்றது தான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாக்கள் இரண்டையும் நாம நினைவுல வச்சுக்கணும். இப்போ நாம கொடுத்துள்ள விவரங்களை இந்த மாதிரி அட்டவணையை அமைச்சிக்கிட்டு நாம இந்த அட்டவணையில இருந்து நிறைகளினுடைய மொத்தத்தையும் கூட்டு லாபங்களினுடைய மொத்தத்தையும் கண்டுபிடிக்கிறோம். கொடுக்கப்பட்டுள்ள கணக்குல இருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு நான்கு ஆண்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த நான்கு ஆண்டுகளையும் இப்படி எழுதிக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினைந்தினுடைய லாபம் என்னன்னு எழுதணும், அதற்குரிய நிறைய எழுதணும். பதினாறுக்கு உண்டான லாபமும் நிறையையும் எழுதணும். பதினேழுக்கு உண்டான லாபமும் நிறையையும் எழுதணும். பதினெட்டுக்கு உண்டான லாபமும் நிறையையும் எழுதணும். அதுக்கு அடுத்தது லாபத்தையும் நிறையையும் பெருக்கி லாபத்தையும் நிறையையும் பெருக்கி கூட்டு லாபத்தை கண்டுபிடிக்கணும். நிறைகளை கூட்டினா கிடைக்கிறது நிறைகளின் மொத்தம், கூட்டு லாபத்தை எல்லாம் கூட்டினா கிடைக்கிறது கூட்டு லாபங்களின் மொத்தம். இப்போ கொடுத்திருக்கிற கணக்கை பாருங்க. கணக்குல ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்தாயிரம் லாபம், நிறைகள் மதிப்பு ஒன்று. பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் லாபம் பத்தாயிரம், நிறைகள் மதிப்பு ஒன்று. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் பன்னெண்டாயிரம் லாபம், நிறைகளினுடைய மதிப்பு ரெண்டு. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு லாபம் பன்னெண்டாயிரம், நிறைகள் மதிப்பு இரண்டு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினாறாயிரம் லாபம், நிறைகள் மதிப்பு மூணு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு லாபம் பதினாறாயிரம், நிறைகள் மதிப்பு மூன்று. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு லாபம் பதினெட்டாயிரம், நிறைகள் மதிப்பு நாலு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு லாபம் பதினெட்டாயிரம், நிறைகள் மதிப்பு நான்கு. அடுத்து கூட்டு லாபத்தை கண்டுபிடிக்க வேண்டும். கூட்டு லாபம்னா என்ன? இந்த லாபத்தையும் நிறையையும் பெருக்கணும். லாபத்தையும் நிறையையும் பெருக்கி இங்க போட்டுக்கணும். பத்தாயிரம் பெருக்கல் ஒன்று பத்தாயிரம், பன்னெண்டாயிரம் பெருக்கல் இரண்டு இருபத்தி நான்காயிரம், பதினாறாயிரம் பெருக்கல் மூணு நாற்பத்தி எட்டாயிரம், பதினெட்டாயிரம் பெருக்கல் நாலு எழுபத்தி இரண்டாயிரம் கிடைக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டினுடைய கூட்டு லாபம் பத்தாயிரம், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் கூட்டு லாபம் இருபத்தி நான்காயிரம், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் கூட்டு லாபம் நாற்பத்தி எட்டாயிரம், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டினுடைய கூட்டு லாபம் எழுபத்தி இரண்டாயிரம். இப்போ இந்த கூட்டு லாபங்களை கூட்டணும். பத்தாயிரம், இருபத்தி நாலாயிரம், நாற்பத்தி எட்டாயிரம், எழுபத்தி இரண்டாயிரம். இந்த நாளையும் கூட்டும்போது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கிடைக்கிறது. இந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் தான் கூட்டு லாபங்களின் மொத்தம். இந்த நிறைகளினுடைய மதிப்பை கூட்டுறேன். ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று கூட்டல் நாலு, நமக்கு நிறைகளினுடைய கூடுதல் பத்து என கிடைக்கிறது. கூட்டு லாபங்களின் மொத்தம் எவ்வளவுங்க? ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம். நிறைகளின் கூடுதல் எவ்வளவு பாருங்க, பத்து. கூட்டு சராசரி லாபம் சமம் கூட்டு லாபங்களின் மொத்தம் வகுத்தல் நிறைகளின் மொத்தம். இதுதான் ஃபார்முலா. கூட்டு லாபங்களின் மொத்தம் எவ்வளோங்க? ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் வகுத்தல் நிறைகளினுடைய மொத்தம் பத்து. அப்போ கூட்டு சராசரி லாபம் எவ்வளவு? ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ போயிட்டா பதினைந்தாயிரத்தி நானூறு தான் இருக்கு. ரூபாய் பதினைந்தாயிரத்து நானூறு. அடுத்து நற்பெயரினுடைய மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். நற்பெயர் சமம் கூட்டு சராசரி லாபம் பெருக்கல் கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை.
கூட்டு சராசரி லாபம் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கிறோம்? பதினைந்தாயிரத்தி நானூறு. பதினைந்தாயிரத்து நானூறு பெருக்கல் கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை எவ்வளவு? கணக்கில் என்ன கொடுத்துருக்கு பாருங்க. நான்கு ஆண்டுகள் சராசரி லாபத்தில் மூன்று ஆண்டுகள் கொள்முதல். அப்போ கொள்முதல் ஆண்டுகள் அப்படின்றது இந்த கணக்கில் மூன்று. கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை மூன்று. அடுத்தது இந்த பதினைந்தாயிரத்தி நானூறை மூணால பெருக்கும்போது நமக்கு ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூறு கிடைக்கிறது. இந்த கணக்கில் நற்பெயரின் மதிப்பு ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி இருநூறு.